கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவர். கடந்த நாட்களில் எத்தனையோ ஜெபங்களை ஆண்டவரிடத்தில் ஏறெடுத்தீர்கள். நீங்கள் நினைக்கிறீர்கள் ஜெபித்து முடித்து விட்டோம் அவ்வளவுதான் என்று. ஆனால் ஆண்டவரோ உங்கள் ஜெபத்தின் ஒவ்வொரு வார்த்தையையும் கணக்கில் எடுத்து வைத்திருக்கிறார். ஜெபத்தில் நீங்கள் விட்ட பெருமூச்சுகள், நீங்கள் வடித்த கண்ணீர்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் என்று சொல்லி பக்தர்கள் எழுதி வைத்திருக்கிறார்களே, எதற்காக? கண்ணீரை கூட கர்த்தர் கணக்கில் எடுக்கிறவர். சரி, இவ்வளவு அழுகிறீர்களே, இவ்வளவு ஜெபிக்கிறீர்களே, இந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் எப்படி வரும் என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? சங்கீதக்காரன் ஒரு சங்கீதத்தில் அற்புதமான வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார். உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். 66ஆம் சங்கீதம் 19-20 வசனங்கள். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதக்காரனின் அனுபவத்தை பாருங்கள். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தை தள்ளவே இல்லை, அந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். இந்த சங்கீதத்தின் முந்தைய வசனங்களை படித்து பாருங்கள், எதற்கெல்லாம் அவர் ஜெபித்தார் என்று நாம் அதிலே வாசிக்கிறோம். இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறேன், எதற்கெல்லாம் ஜெபித்தீர்கள் கடந்த நாட்களில்? எத்தனையோ காரியங்களை கர்த்தரிடத்தில் கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி ஜெபித்தீர்களே, மறந்துவிட அநீதி உள்ள தேவனா? நிச்சயமா இல்லை. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். அந்த சத்தம் சில வேளைகளில் பெருமூச்சு, அந்த சத்தம் சில வேளைகளில் குமுறல், அந்த சத்தம் சில வேளைகளில் அழுகை, அந்த சத்தம் சில வேளைகளில் மௌனம். நீங்கள் எப்படி ஜெபித்திருந்தாலும் ஜெபத்தை கேட்டார், மெய்யாகவே நிச்சயமாய் பதிலளிப்பார். நாட்கள் வருகிறது, எல்லா ஜெபங்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கிற நாட்கள் வரப்போகிறது. உண்மையுள்ள கர்த்தர் எவ்வளவு அருமையாய் உங்களை நடத்தினார் என்று எல்லாருக்கும் சாட்சியாய் சொல்வீர்கள். அதுவரைக்கு பொறுமையாயிருங்கள், விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள். சீக்கிரத்தில் கர்த்தர் நன்மை செய்வார். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல உங்க பிள்ளைகளுடைய ஜெபத்துக்கு நீங்க மெய்யாய் செவி கொடுத்ததற்காய் நன்றி. அவர்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். எவ்வளவோ நாட்கள் ஜெபித்தார்கள், உபவாசித்தார்கள், அழுதார்கள், புலம்பினார்கள், கண்ணீர் வடித்தார்கள், கதறினார்கள். ஒரு ஜெபத்தை கூட நீங்க மறக்கலப்பா. மெய்யாய் பதில் கொடுக்கிற ஒரு தேவன் உண்டு என்று உம்முடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையில் அறிந்து கொள்ளட்டும். அந்த ஜெபத்திற்கு பதிலை சீக்கிரமாய் பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டார், மெய்யாகவே செவி கொடுத்திருக்கிறார். பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் பதிலை பெற்றுக்கொண்ட பிறகு ரெண்டு காரியம் செய்ய வேண்டும். ஒன்று, தேவனுக்கு மனதார ஸ்தோத்திரங்களை செலுத்த வேண்டும். ரெண்டாவது, நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை பிறரோடு கூட பகிர்ந்து கொண்டு அவர்களுக்காய் ஜெபம் செய்ய வேண்டும். நிச்சயமாய் பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் இப்படி கேட்டு ஆசீர்வதிக்கப்படுகிற செய்திகளை பிறரோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆண்டவருக்குள் பலப்பட வேண்டும். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.